1882ல் ராபர்ட் சீவல் என்பவர் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்தில் இருக்க மாங்குளம் என்ற ஊரில் உள்ள கழுகுமலையில் பல தமிழ் கல்வெட்டுகளை பார்க்குறாரு. ராபர்ட் சீவல் இந்த கல்வெட்டை முதல்ல பார்த்துருந்தாலும் இதனை முயற்சித்து படித்தவர் வெங்கோபராவ் என்பவர் ஆவார். 1906ல் தான் மாங்குளம் கல்வெட்டு படிக்கப்பட்டது. மாங்குளத்தில் மொத்தம் 6 கல்வெட்டுகள் இருக்குது. இந்த கல்வெட்டுகள் அனைத்துமே தமிழக வரலாற்றில் மிக முக்கிய இடத்தை பிடிக்கின்றன. இந்த கல்வெட்டுகள் அனைத்துமே தமிழ் பிராமி வரி வடிவத்தில் தமிழ் மொழியில் பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கல்வெட்டுகளோட காலம் பொது ஆண்டுக்கு முன்னர் 3ஆம் நூற்றாண்டு ஆகும். இந்த கல்வெட்டுகளை படித்து அதில் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். முதல் கல்வெட்டு: கனி நந்த ஸ்ரீகவன்கே தம்மம் ஈத்த நெடுஞ்செழியன் பனா அன் கடலன் வழுதி கொட்டுப்பித்த பாலி. நந்த ஸ்ரீகுவன் என்ற சமண முனிவருக்கு சங்ககால பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனோட பணியால் கடலன் வழுதி என்பவர் பாலி அமைத்து கொடுத்திருக்காரு. அதாவது சமணர் படுக்கையை தான் பாலின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இரண்டாவது கல்வெட்டு: கனி நந்த ஸ்ரீகுவன் தம்மம் ஈத்த நெடுஞ்செழியன் சாகலன் இளஞ்செடியன் தந்தை சடிகன் செய்ய பாலி. பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனோட சகலனாகிய இளஞ்செடியனின் தந்தை சடிகன் கணியநந்த ஸ்ரீயருக்கு பாலி அமைச்சு கொடுத்திருக்காரு. இந்த செய்தியை தான் இந்த ரெண்டாவது கல்வெட்டு சொல்லுது. மூன்றாவது கல்வெட்டு: கனி நந்தஸ்ரீகவன் வெள்ளரி நிகமது காவிதி கலிதிக அந்தை அசீதன் பிணவு கொடுப்பித்தோன். வெள் அறை என்னும் ஊரில் உள்ள வணிக குழுவை சேர்ந்த அந்தை அசீதன் என்பவன் கணியநந்த ஸ்ரீயருக்கு பிணவு கொடுப்பித்ததாக கூறுகிறது. நான்காவது கல்வெட்டு: கனி நந்தி கொடியவன். கனி என்பது சமண முனிவரை குறிக்கும் பிராகிருத சொல். நந்தி என்ற சமண முனிவருக்கு பாறையை கொட்டி கொடுத்தது தான் இந்த கல்வெட்டோட செய்தி. அதாவது இருக்கை அமைத்து கொடுத்துருக்காங்க. ஐந்தாவது கல்வெட்டு: சந்தரிதன் கொடுப்பித்தோன். சந்தரிதன் என்பவர் படுக்கை அமைத்து கொடுத்துள்ளார். ஆறாவது கல்வெட்டு: வெள் அறை நிகமத்தோர். நிகமம் என்ற பிராகிருத சொல் வணிக குழுவை குறிக்கும். இந்த பாறையை கொட்டி கொடுத்தோர் வெள் அறை என்னும் ஊரில் உள்ள வணிக குழுக்கள் ஆவர். இந்த கல்வெட்டுகளோட சிறப்புகளை பார்க்கலாம். இந்த கல்வெட்டில் சங்ககால பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனோட பெயர் பொறிக்கப்பட்டிருக்கு. புலிமான்கோம்பை, தாதப்பட்டி கல்வெட்டுகள்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்பு வரை மாங்குளம் தமிழ் கல்வெட்டுகளே காலத்தால் முந்தைய தமிழ் கல்வெட்டுகளாக கருதப்பட்டு வந்தது. சமணர் குகையில் இந்த கல்வெட்டுகள் காணப்படுது. சங்ககால பாண்டிய மன்னனின் பணியாலும் அவரது உறவினரும் அவரது மக்களும் சமண முனிவருக்கு பாலி அமைத்து கொடுத்துருக்காங்க. இதன் வழி பாண்டிய நாட்டில் சமணத்திற்கு அரசு ஆதரவு இருந்ததை தெரிஞ்சுக்கலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.